இப்போ பாருங்கள், நம்ம வந்து கருப்பு உளுந்து கஞ்சி தாங்க நான் ரெடி பண்ணியிருக்கேன். நான் கொஞ்சம் வந்து கருப்பு உளுந்தில் வந்து கொஞ்சம் பச்சை ஸ்மெல் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சோண்டு தேங்காய் வந்து துருவி போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சர்க்கரை போட்டு தேங்காய் துருவி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காயும் வந்து பார்த்திங்கனாக்கா வயிற்று புண்ணை வந்து காய காய வைக்கும். வயிற்றில் வந்து புண்ணு இருந்ததுன்னா தேங்காய் பால் குடித்தோன்னா ஓரளவுக்கு நல்லாகும். அதனால வந்து தேங்காய் பால் வந்து துருவுனது தான் வந்து நான் போட்டிருக்கேன். அதே போல் நீங்கள் பனங்கல்கண்டு வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் சர்க்கரை நாட்டு சர்க்கரையும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒயிட் சுகர் இருந்தாலுமே ஒயிட் சுகருமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு தொடர்ந்து நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து கை கால் வலி இருக்குது, முதுகு வலி இருக்குது, போனெல்லாம் வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்குது அப்படின்னாக்கா இது குடிச்சிங்கன்னா நல்லா வந்து ரிசல்ட் சூப்பராக இருக்குங்க. இது வந்து நான் நிறைய வாட்டி வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். இந்த கஞ்சி மிக்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.